தமிழ்நாடு ஃபுல்லா போய் வாக்கு சேகரித்தாலும் நம்மளுடைய சென்னை பகுதிக்கு, அதுவும் குறிப்பா வட சென்னை பகுதிக்கு வந்து வாக்கு கேட்கறது ரொம்ப பெரிய கெத்து தான். ஏன்னா எல்லா இடத்தை விட இங்கதான் எழுச்சி வரவேற்பு அதிகம். இந்த எழுச்சி வரவேற்பு பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், என்ன? ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நீங்க முடிவு பண்ணிடுங்க. திரு கலாநிதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும் திரு சேகர் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும் வாக்களிச்சு இவரை நாடாளுமன்றத்துக்கும் இவரை சட்டமன்றத்துக்கும் அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. கரெக்டா? கரெக்டா? ஏப்ரல் பதினெட்டு மோடிக்கு கெட் அவுட். இந்த மோடி, திரு மோடி அவர்கள் அஞ்சு வருஷமா ஒரு மோசடியான ஒரு ஆட்சி. முக்காவாசி நேரம் இந்தியாவிலே இல்ல. அஞ்சு வருஷத்துல ஐம்பது நாடுகளுக்கு போயிருக்காருங்க. ஐம்பது நாடு சுத்தி பார்த்திருக்காரு அஞ்சு வருஷத்துல. மனுஷன் இது ஒரு வேலையாவே பண்ணிருக்காரு. முக்காவாசி நேரம் இந்தியாவிலே இல்ல. இப்ப தேர்தல் அறிவிச்ச உடனே வந்திருக்காரு ஓட்டு கேட்டு. ஒரே ஒரு வாட்டி தான் சென்னை பக்கம் வந்தாரு தமிழகத்துக்கு. அப்போ கூட ஐஐடியில வழியா செவுர உடைச்சு திருட்டுத்தனமா உள்ள போய் மக்களை சந்திக்க தெம்பு இல்லாம தைரியம் இல்லாம வந்துட்டு போனார். இப்ப தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் மூணு வாட்டி வந்திருக்காரு. என்ன அர்த்தம்? நம்மளை ஈஸியா ஏமாத்திடலாம்னு நினைக்கிறார். தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? ஒருவருடைய கள்ளப்பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன். போட்டாரா? பத்து காசு போட்டாரா? ஒன்னே ஒண்ணுதான் போட்டாரு. எல்லாருக்கும் நாமத்தை போட்டார். இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. அவருக்கு அதே நாமத்தை நம்ம சாத்தணும். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பண்ணிடுவோமா? பண மதிப்பிழப்புன்னு சொல்லி மொத்த இந்தியாவுமே தூங்கிட்டு இருந்ததுங்க. இவர் மட்டும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு, அண்ணா அந்த கொடி கொஞ்சம் இறக்குங்களேன், நான் பின்னாடி பாக்கணும்னு நினைக்கிறேன். கொடி கொஞ்சம் இறக்குங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். பண மதிப்பிழப்புன்னு சொல்லி ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னாரு. ஏன்னு கேட்டோம். என்ன தெரியுமா சொன்னாரு? கருப்பு பணத்தை ஒழிச்சிருவேன், தீவிரவாதத்தை ஒழிச்சிருவேன், புதிய இந்தியா பிறக்க போகுது அப்படின்னாரு. இதுல ஏதாவது மூணு தான் நடந்துச்சா? ஒண்ணுமே நடக்கல. நம்ம மக்கள் நூத்தி ஐம்பது பேர் ஏடிஎம் வாசல்ல நின்று வெயில நின்று நூத்தி ஐம்பது பேர் ஒரே நாள்ல இறந்துட்டாங்க. அவங்களோட காசை சொந்த காசை எடுக்க போய் இறந்துட்டாங்க. இதுதான் மோடி அரசுடைய சாதனை. பதிமூணு பேரை தூத்துக்குடியில சுட்டு கொன்னாங்க. உங்களுக்கு தெரியும் ஸ்டெர்லைட் போராட்டம் நூறு நாட்களுக்கு மேல நடந்துச்சு. எந்த கட்சி சார்பும் இல்லாம மக்கள் தன்னா தன்னெழுச்சியோடு நடத்தின போராட்டம். பதிமூணு பேரை சுட்டு கொண்டுதான் அந்த போராட்டத்தை நிப்பாட்டினாங்க. அதுக்கு ஒரு பிரதமர் அவர்கள் ஒரு இரங்கல் அறிக்கை கூட தெரிவிக்கல. அந்த பதிமூணு பேர்ல ஒரு மாணவி அடக்கம். இப்படி ஒரு மனிதாபிமற்ற ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு தேவையா?
வீட்டுக்கு அனுப்பணுமா? மோடியை மட்டும் வீட்டுக்கு அனுப்பினா பத்தாது, மோடியுடைய அடிமைகள் ரெண்டு பேர் இருக்காங்க இங்க, அவங்களே சேர்த்து அனுப்பணும்னா நீங்க மோடியை வீட்டுக்கு அனுப்பணும்னா திரு கலாநிதி மாறனுக்கு வாக்களிக்கணும், கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு வாக்களிக்கணும். நீங்க அந்த ரெண்டு அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பணும்னா நம்முடைய திரு சேகர் அவர்களுக்கு உதய சுயேசன் வாக்களிக்கணும். தமிழ்நாடு பூரா இந்தியா முழுக்க பாராளுமன்ற தேர்தல், தமிழ்நாட்டிலையும் பாராளுமன்ற தேர்தல் தான். ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. பதினெட்டு இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல் வருது. அதுல நம்ம பதினெட்டுக்கு பதினெட்டு அடிச்சோம்னா நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர். மோடிய மோடியை வெளில அனுப்பிச்சுட்டு ராகுல் காந்தியை உட்கார வைக்கணும். இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு நம்முடைய தலைவரை உட்கார வைக்கணும். பண்ணுவோமா? நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க என்ன? திமுகவோட தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும், விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்படும், மாணவர்களுக்கு இலவச ரயில் பாஸ் வழங்கப்படும், ரேஷன் விநியோகம். தாய்மார்களே உங்களுக்கு தெரியும் ரேஷன் கடையோட லட்சணம் இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்னு. மானியத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு நான் சொல்றேன், இந்த அதிமுக ஆட்சி தொடர்ந்ததுன்னா திருப்பி மோடி அவர்கள் பிரதமர் ஆனானா ரேஷன் கடையெல்லாம் இழுத்து மூடிடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல தேவையில்லை. நம்ம ஆட்சி வந்தோம்னா ரேஷன் விநியோகம் சீரமைக்கப்பட்டு மீண்டும் முன்பு போல மாதத்தின் எல்லா நாட்களிலும் ரேஷன் பொருட்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி கேஸ் விலை, பெட்ரோல் விலை, கேபிள் கட்டணம் குறைக்கப்படும். ஓஏபி முதியோர் பென்ஷன் திட்டம் வழங்கப்படும். நகை கடன் கூட்டுறவு வங்கிகள்ல அஞ்சு சவரன் வரை நகை கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவும் தள்ளுபடி. திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன? அஞ்சு கோடி பேருக்கு, அஞ்சு கோடி குடும்பங்களுக்கு, ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர்னா இருபத்தஞ்சு கோடி பேர் பயன்பெறுவாங்க. மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கையா இந்தியா முழுக்க என்ன தெரியுமா சொல்றாங்க? திமுகவோட தேர்தல் அறிக்கை இந்த தேர்தலுடைய கதாநாயகன் ஹீரோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹீரோ இருந்தா ஒரு வில்ல இருப்பான்ல, யார் அந்த வில்ல? இந்தியாவுக்கே வில்ல யாரு? வில்லனை ஓட ஓட விரட்டுமா இல்லையா? ஒரு வில்ல இருந்தா அவன் காலுக்கடியில ரெண்டு கைக்கூலிகள் இருப்பாங்கல்ல, அடியாளி. யார் இந்த ரெண்டு பேரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருக்காரு என்னை பத்தி. உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு கேளுங்க. ஆமா, அவர் அளவுக்கு நான் யார் காலையும் விழுந்து போய் பிச்சை போட்டு முதல்வர் பதவி வாங்கலையா, எந்த பதவியும் வாங்கல. நீங்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க. யாராவது எடப்பாடி பன்னீர்செல்வம் பன்னீர்சாமி எடப்பாடி பழனிசாமி அவர் பேர் கூட மறந்துடுது அப்போ. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளர் சொல்லி ஓட்டு வாங்கினாங்களா? மக்கள் ஓட்டு போட்டது அந்த அம்மா ஜெயலலிதாக்கு. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அடிச்ச கூட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். கூவத்தூர் பங்களால கொண்டு போய் அடைச்சு வச்சு ஒரு எம்எல்ஏ செவரேறி குதிச்சு ஓடி போனார், ஒரு எம்எல்ஏ ஓடுற பஸ்ல இறங்கி ஓடி போனார்.
ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் இவர் பிறந்த பத்து மாசம் குழந்தை மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து தரையோட தரையா போய் சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி, சசிகலா மட்டும் அவரை பிடிக்கலன்னா டேபிளுக்கு இந்த பக்கம் போய் அந்த பக்கம் எல்லாம் வந்திருப்பாரு. உண்மையா நடந்ததுதான். இப்படிப்பட்ட ஒரு முதல்வர். கொடநாடுல கொலை நடந்துச்சுங்க. கொடநாடுல உங்களுக்கு தெரியும் கொடநாடு என்ன. முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவங்க உயிரோட இருக்கும் போது அங்கதான் போய் தங்குனாங்க. அங்கதான் அவங்களுடைய சொத்து விஷயங்கள், அவங்களுடைய எல்லா மத்த எல்லா விஷயமும் அந்த கொடநாடுக்குள்ளதான் இருக்கு. யாருமே உள்ள போனது கிடையாது. அது ஒரு மர்ம தேசம். அந்த அம்மா இறந்துடுறாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் வரிசையா உயிர் பலி, அஞ்சு பேர் இறந்திருக்காங்க. கொடநாடு சம்பந்தப்படுத்தி அஞ்சு பேர். இதை பேசினா நம்முடைய முதல்வர் சொல்றாரு, தேர்தல் முடிகிற வரைக்கும் கொடநாடு கொலையை பத்தி யாருமே பேசக்கூடாது. ஏன்? எல்லாருமே பேசுவோம். பேசுவோமா? நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சு ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு பதினோரு பேர் கொண்ட கொள்ளை கும்பல் கொடநாட கொள்ளை அடிக்க உள்ள போடுறாங்க. அப்போ அந்த வாட்ச்மேன் ஓம் பகதூர் கொலை கொலை செய்யப்படுறான். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுடைய கார் டிரைவர் இவரும் கொடநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் பேர் கனகராஜ், விபத்துல இறந்துடுறார். அதுக்கப்புறம் இந்த கொலை கொள்ளை கும்பல் இருக்குல்ல, அதுல ஒருத்தர், அவரோட பேர் சயன். இந்த சயன் அவருடைய மனைவி குழந்தை கார்ல போறாங்க, விபத்து. சயன் மட்டும் தப்பிச்சிடறாரு, குழந்தையும் மனைவி இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்கல்ல பாதுகாப்பு கருதி, அது மாதிரி கொடநாட்டுல நிறைய நூத்துக்கணக்கான சிசிடிவி கேமரா இருக்கு. அதை பாதுகாக்கிற இன்ஜினியர், அவரோட பேரு தினேஷ், சிசிடிவி ஆபரேட்டர், தற்கொலை பண்ணிக்கிறார். இப்படி கொடநாடு சம்பந்தப்பட்ட ஒரே இடத்துல இவ்வளவு குறுகிய காலத்துல அஞ்சு பேர் உயிரிழக்கிறாங்க. இதுல மர்மம் இருக்கா இல்லையா? இது படிச்சா சந்தேகம் வருமா இல்லையா? நம்ம அதுதான் கேட்கிறோம். முதலமைச்சர்களே, சட்டம் ஒழுங்கு உங்ககிட்ட இருக்கு, காவல்துறை உங்ககிட்ட இருக்கு. உங்ககிட்ட நாங்க கேட்கறது என்ன? உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. வக்கு இல்ல, அதுக்கு வக்கு இருந்தா நீங்க அதை பண்ணாம கொடநாடு கொலையை பத்தி யாரும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னா நாங்க பேசுவோம், பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம். கொடநாடு கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கோம். நீங்கள் உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கும் வரை நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம். பேசுவோமா? அதே மாதிரி இன்னொரு இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, முதல்வர் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, ஐயா ரெண்டு வருஷமா நீங்க முதலமைச்சரா இருக்கீங்களே, நீங்க பண்ண சாதனை என்ன? என்ன தெரியுமா சொன்னாரு? நான் ரெண்டு வருஷமா முதலமைச்சரா இருக்கேன்ல, அதுவே பெரிய சாதனை தான், போ, இதுக்கு மேல நான் சாதனை பண்ண முடியாது. இப்படி ஒரு மக்கு முதலமைச்சர், இப்படி ஒரு மக்கு முதலமைச்சர் நம்ம கொடுத்தது யாரு? மோடி. மோடி போட்ட பிச்சை தான் இவரோட முதல்வர் நாற்காலி.
ஆ, ஆ, ஆமா சொல்றேன், நான் மறந்துட்டாலும் நீங்க எடுத்து கொடுத்துருவீங்க. ஒரு அமைச்சர் பேர் வந்து ராஜேந்திர பாலாஜி, அவர் சொல்றாரு, அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா தான் எங்களுக்கு அம்மா, இப்ப அந்த அம்மா இறந்துட்டாங்க, அதனால மோடி தான் எங்க டாடி. உண்மையாவே ஒரு அமைச்சர் இப்படி பேசுறாரு. இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட நிலை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது இந்த மூணு பேர் தான், எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், திரு நரேந்திர மோடி. இவங்க எல்லாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் ஏப்ரல் பதினெட்டு. நம்முடைய வட சென்னைக்கு, பெரம்பூருக்கு நம்முடைய திமுக ஆட்சியில செய்த சாதனைகள் நவீன சென்னையை உருவாக்கியதே திமுக என்றால் யாரும் அதை மறுக்க முடியாது. சென்னையில் உள்ள அத்தனை பாலங்கள், கோயம்பேடு பஸ் நிலையம், மெட்ரோ ரயில் என அத்தனையும் தந்தது திமுக ஆட்சி. பெரம்பூரில் ஒரு மேம்பாலம் தளபதி மேயராக இருந்தபோது துவங்கப்பட்டு அடுத்து வந்த அதிமுக அரசு கிடப்பில் போட்டது. அதை இரண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்தவுடன் மீண்டும் கட்டி முடித்தது திமுக. வியாசர்பாடி மேம்பாலம், மூலக்கடை மேம்பாலம், ஸ்டான்லி சுரங்கப்பாதை யாரோட ஆட்சியில கட்டப்பட்டது? திமுக ஆட்சியில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பேசின் பிரிட்ஜ் பாலமும் பக்கிங்ஹாம் கால்வாயில் ஒரு ரயில்வே மேம்பாலமும் தலைவர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டது. இந்த பகுதியின் அத்தனை குடிசை மாற்று வாரிய குடியிருப்பும் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில இந்த பகுதிக்கு தேவையான விஷயங்களை சொல்லியிருக்கோம். வந்தா ஆட்சிக்கு வந்தா செய்வோம்னு. பெரம்பூர் விரிவாக்க பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் அமுல்படுத்தப்படும். குடிநீர் பிரச்சனையை முழுவதும் தீர்த்து பாதுகாக்க பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். கொடுங்கையூர் குப்பை மேடு அகற்றப்படும். சாலைகள் சீரமைக்கப்படும். குடிசை மாற்று வாரிய வீடுகள் சீரமைக்கப்படும். பெரம்பூரில் பொறியியல் கல்லூரி உருவாக்கப்படும். பேருந்து வசதிகள் அதிகரிக்கப்படும். உங்களுக்கு தெரியும், தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டா என்ன சொல்லுவாங்க? சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம். அதை செஞ்சு காட்ட தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அவருடைய வழியில வந்த நம்ம தலைவர் தேர்தல் அறிக்கையில சொன்னது எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவார். அந்த நம்பிக்கை இருக்கா? அந்த நம்பிக்கை இருந்தா நீங்க ஏப்ரல் பதினெட்டாம் தேதி எல்லாத்தையும் விடுங்கம்மா. அம்மா ஆட்சி நடக்குது, அம்மா வழியில் ஆட்சி நடத்துறோம் சொல்றாங்கல்ல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அதிமுக தொண்டர்களையும் பார்த்து கேட்கிறேன். உங்க அம்மா முதலமைச்சரா இருந்தாங்கல்ல, ஜெயலலிதா அம்மா, கடைசி வரைக்கும் அவங்க எப்படி இறந்தாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? யாரையாவது பார்க்க விட்டாங்களா? அமைச்சர்கள் பார்க்கல, ஆளுநர் போனார் பார்க்கல, எதிர்கட்சி தலைவர் போனார் பார்க்கல, ஏன் அவங்களுடைய குடும்பத்தினரே பார்க்க விடல. தொண்ணூறு நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அடைச்சு வச்சு அம்மா இன்னைக்கு இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா தொட்டுக்க சட்னி சாப்பிட்டாங்க, ஞாபகம் இருக்கா சொன்னாங்களா இல்லையா? கடைசியில அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல பில்லு போட்டாங்க. எவ்வளவு தெரியுமா? ரெண்டு இட்லி ஒன்றரை கோடி, ஒரு இட்லி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய். கடைசியில அம்மா இறந்து போயிட்டாங்க. ஒரு முதலமைச்சர், உங்களுடைய கட்சி தலைவர், அவங்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு அரசு எப்படி சாதாரண ஒரு குடிமகனுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? முடியாது. அதனால ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டிய நேரம் இப்ப நம்ம கையில இருக்கு. ஏப்ரல் பதினெட்டு நீங்க எல்லாம் நம்ம ஓட்டு சூரியனுக்கு. நீங்கள் வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் இங்கே இங்க இருக்கும் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு சூரியன் சின்னத்திலும், அதே போல பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு திரு ஆர் டி சேகர் அவர்களுக்கு சூரியன் சின்னத்திலும் வாக்களிச்சு பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைப்பீங்களா? கண்டிப்பா, நிச்சயமா, உறுதி ஏற்புமா? வாக்காளர் பெருமக்களே, உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவரின் மகனாக இருந்து கேட்கிறேன், முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். வருகிற ஏப்ரல் பதினெட்டு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து திரு கலாநிதி வீராசாமி அவர்களை நாடாளுமன்றத்திற்கும் திரு ஆர் டி சேகர் அவர்களை சட்டமன்றத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய பகுதியுடைய மக்கள் குரலாக அவர் இருப்பாங்க. ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி.